அப்படி அப்படியே வளைச்சுக்கலாம். இரு,
ஆன் பண்ணியாச்சு.
வரமாட்டேங்குது. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி.
சரி ரைட்டு. அடுத்து
பகுதி ரெண்டு கூட நாம எடுத்து கிடக்கும்.
ம், வரமாட்டேங்குது
என்னது இது?
நமக்கு. என்னடா அது? ஆ இரு. ஏ இதில் ரொம்ப எழுதிருக்கோ.
ரொம்ப எழுதியிருக்காண்டோ.
என்னது? வேப் வேப்பிலை கொடுத்து அம்மாவின் மருந்து, அம்மாவின் மருந்து வெப்பிலை கொத்தா. எழுத்து. என்னடா இது?
அடுத்தது என்ன இது?
இது என்னது? என் பாப்பாவும் நல்லா படிக்கலும் படிக்கலும்.
படிக்கணும். உன் தமிழ்ல தீய வைக்க, உன் தமிழ்ல தீய வைக்க நீங்களா கடைசி வரைக்கும் பார்க்க மாட்டேன்.
என்ன இதுல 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 தெரியும். சரி, இது ஸ்ரீ ராம் முருகன். அஞ்சு நோயா, அஞ்சு நோயா,
அஞ்சு அஞ்சு நோயா துணை. ஏல இவன் தமிழ்ல கண்டிப்பா பெய்யாயிருவான்.
அஞ்சு அஞ்சு நோயா துணை ஐயனார்.
ஐயனார் அழகப்பா.
ஐயனாரு அழகப்பாவா?
இது இது என்னன்னு பார்ப்போம். என்னடா இது? யார் வார்த்தை வேற தெரிய மாட்டாங்க.
என்னது இது?
அற அற மாக தோவா.
அரா ஏ அர அர மகாதேவகி மாதிரி
அது எப்படி இருக்கு லாங்குவேஜ், அது எழுத்து.
மகாதோவா.
அற அற மாக
இல்ல இவன் பாஸ் ஆயிருப்பான்னு நினைக்க நீ காமி. அடுத்தது
வாய்ப்பே இல்லை.
இல்ல அந்த உரிக்காத காமில
என்ன இது? வெறும் ரோசா பூ தான் இருக்கு.
அழிஞ்சிருச்சு. இது அவ கடவுளுக்கே பொறுக்கல.
அதுல இருக்கா?
இந்த
நான் இனி படிப்பு தான் என் உலகம்.
படிப்பு தான் என் உலகம். நீ படிச்சு கிழிச்செல்லாம் தெரியுது.
படிப்பு படிப்பு தான். என்னாச்சுடா, இருக்கா இல்லையா? வரமாட்டேக்கோ. வேண்டா. இங்க யாரு பார்த்த வேலை தெரியலையா?
ஐயோ இதுலயே ரொம்ப தெளிவா எழுதிருக்கானா? என்னது
நான் பத்து எந்த ஆசிரியர் வந்தாலும் என்ன பாராட்டாலும் பாராட்டலும் இது வந்தாலும் வந்தாலும்
பாராட்டாளுமா? பாராட்டணும் தான் லும்முன்னு எழுதிருக்கு.
நல்லா வாசி.
வேற்றி வேல் முருகா, வெல்வெல் முருகா, வெற்றி வேல் முருகா.
வெல்வெல்லா
வேல்ட்டே வேணும்னா குத்தணும். என்ன இது சர்ச்சையா?
இவனை படிக்க வச்சதுக்கு ஆத்தா ஆத்தா அப்பனுக்கு அதான் நல்ல எருமாட வாங்கி என்ன தெளிவு வச்சிருக்கான் நல்லா.
நாலு மாட்டை வாங்கி மேய விட்டுருக்கணும். தமிழ் நான் நல்லா நாக்கு திருத்தவுமா?
என்னதுல
எது தமிழ் நான் நல்லா நாக்கு திருத்தலும்.
தமிழ் நல்லா நாக்கா என்னல எழுதிருக்கான்?
அவன் எழுதினதான் நாக்க திருத்தணும் அப்படின்னு சொல்லி.
ஓ நல்லா திருத்தணுங்களுக்கு தான் நல்லா
நல்லா நாக்கு திருத்தணும்னா அவன் வந்து கணக்கு
இத வாசி.
நல்லா நேக்கா திருக்கணுமா?
பார்த்தீங்கன்னா
இங்க பாரு, இங்க பாரு, அடுத்து வாசிருக்கோம்.
அவன் தமிழ் வரமாட்டக்கா, தமிழ் நல்லா வரணும் அப்படிங்கிற மாதிரி அவன்
ஆமா
இங்க பாரு, கணக்கு.
என்ன ஸ்ரீராம் கணங்கு எனக்கு நல்லா புரியணும்.
புளியணுமா?
புரியலும்
கணங்காது, கணக்கு இல்ல, அது கணங்கு.
புரியணும்.
என்ன கணக்கு காவா?
புரியலும்
சரி சரி.
கணங்கு எனக்கு நல்ல நல்ல
கிழங்கு
ஆஹ் நல்லா தெரியும் ஸ்ரீராம்.
புரியலும் நல்ல புரியலும்.
யாத்தி இவம்லது
அடுத்து அடுத்தது அவளை இனி வார வாரம் உட்காந்து எவன் கோயிலுக்கு மாலை போடுறது அவனை பார்க்கணும் முதல்ல.
கிழிஞ்சிராம கிழிஞ்சிராம.
இல்ல பூஜாரிட்ட கேட்டுருமா போய். இது
நான் நீ கெட்டதே செய்ய மாட்டேன்.
நான் நீ கெட்டது, நான் நீ இல்ல நான் கெட்டதே செய்ய மாட்டேன்னு எழுதணும். அதனால நான் நீ அப்ப கூட எவனோ ஒருத்தன் இருக்கான்னு நினைக்கேன் ப்ரோ.
திருவள்ளுவர் இந்த மாதிரி இருக்கவங்களாம் எதுக்கு செத்தாங்கன்னு இப்பதான் தெரியுது.
செத்துருவான் பாரதி எல்லாம் அகளவு பா பால் டயரை கூட செத்துருவாரு.
வேண்டா,
இங்கிலீஷ் நான் நல்லா வாசி வாசிக்கணும்.
என்னது
இங்கிலீஷ் நான் நல்ல வாசிக்கலும் வாசிக்கலும் நீ வாசிச்சிருவ வாசிச்சிருப்ப
வாசிக்கணும், வாசிக்கலுமா? நூ கூட வரலன்னா லூ போட்டுக்கிட்டு கிடையாது
இதை
வாசிக்கணும்.
மூதேவி.
தமிழே வாசித்தல இந்த கூதிமனுக்கு எப்படி இங்கிலீஷ் வாசிப்பா?
வேண்டா, அடுத்தது எடு.
அடுத்தது நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம்
ஆனா இத இதை எழுதுனா எவனும் தெரியலையே. சே, இவர் இங்க இருக்காரா? அவரே ரசா கணி காமிச்சுக்கோ, ஒரு போட்டோ எடுத்துக்கோ.
லாஸ்ட் அதெல்லாம் படிச்சு முடிச்சதுக்கப்புறம் அவரை காமிக்கணும். இதுக்கெல்லாம் நீ அவனை பாசாக்கலன்னா
அருந்து அஞ்சு நோயா
நல்ல வழி காட்டணும்.
அஞ்சு நோயா நீ நல்ல வழி காட்டணும்.
நீ தான் நல்ல வழி காட்டலும்.
நீ தான் நல்ல வழி.
ஏன்னா இது இன்னும் கிடக்கும் மாப்பிள்ள, ஏன் எடுலையா?
ஆஞ்சி
இல்ல இரு, அங்க அதுல ஒண்ணுதான் கிடந்துச்சு.
இல்ல இல்ல, அந்த அது பின்னாடி கிடக்கான பாட்டு வரோம்.
ஒண்ணுதான் எனக்கு
என்ன பச்சை கீரை கிடக்குற என்ன
அடுத்து கயரா கயிறு தான் இருக்கு.
அது இல்லை, அது
பேப்பரை காணும். பேப்பரை எவ்வளோ நம்ம நமக்கு முன்னே அவனும் வாசிச்சிருப்பான்.
இல்ல இல்ல இது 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 முடிஞ்சு.
நமக்கு முன்னால அவனும்
இது எல்லாம் என்ன, இது கலர் போயிடுச்சு.
நம்ம முகரைய காமிச்சோம்னா தெரிஞ்சு போயிடும்.
அவர் போயிருச்சா?
ம் இல்ல, இதை தேடிட்டு
இல்ல இதுல
ஐயா அழிஞ்சிருச்சு.
வந்துருக்கேன். இல்ல இல்ல,
என்ன எழுதியிருக்கானா? ஏ கீழே ரெண்டு பேப்பர் டாக்கி அது என்னது?
இது அது அப்பள படிச்சது.
ஆமா,
இல்ல இல்ல, சரியான காமெடியா இருக்கா?
இது ரெண்டாலும் பார்க்காம இருந்திருக்கும் பாத்தியா? என்ன தேக்கு அறுநூறு ஓட்டு போட்டுருவா.
சரி, இவனெல்லாம் பாஸ் ஆக்கணும்னு வச்சுக்க, நீ இருக்கதே வேஸ்ட்டுன்ன மாதிரி ஆயிரும். சாமி இந்த பேரை கண்டிப்பா ஃபெயில் ஆக்கிரு.
முருகா
நான் எழுதி போடுதேன். அசி ஆஞ்சநேயா இன்னொன்னு எழுத எழுதிருந்தாம்ல, என்னதுல ஆஞ்சநேயா இன்னொன்னு அரா அரா மகா நோவா தோவா தோவா.
அஞ்சு நோயா அரை அரை மாக தோவா மகா தோவா.
இதெல்லாம் வாசிக்கிறதுக்கு நீ ஏதாவது டிகிரி படிச்சாதான் உண்டு சாமி. எந்த காலேஜ் எந்த காலேஜ் போய் படிக்க போற?
தமிழுக்கு இப்படி இப்படி தமிழுக்கு தனி காசு போடு.
சரி
இல்லையே கேவலத்துக்கு.
அதை அப்படியே நாங்கள் போட்டுவிட்டு யூடியூப்ல ஓட்டு விடுவோம்.
ஆலமரத்து என்ன சாமி இது?
ஐயா ஆரம்பத்து ஐயனாரா?
இல்ல ஏதோ ஒரு பேர் இருக்கு மேல.
வரமுத்து வரமுத்து.
வரமுத்தி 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 ஐயனார்.
வரமூர்த்தியா? வரமூர்த்தி ஐயனாரா அது?
இவனுக்கு தான் முதல்ல வர கொடுக்கணும்.
இவனுக்கு வர மட்டும் கொடுத்துறாத, நான் உனக்கு நூறு வாட்டி மாலை எழுதி போடுதேன்.
நீ அப்படி எழுதாத.
நான் டென்த்து எந்த ஆசிரியர் வந்தாலும் என்னை பாராட்டணும்.
பாராட்டலும்.
பாராட்டணும்.